இன்னைக்கு நம்ம cerebral palsy, autism and delayed milestones அதை பற்றி பார்க்கலாங்க. இப்போ வந்து பல குடும்பங்களை பாதிக்கிற ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது இது. இதை கண்டிப்பாக நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வாழ்க்கையில் ஒரு முடிவெல்லாம் கிடையாது. ஒரு நல்ல விழிப்புணர்வும் அன்பும் தகுந்த வழிகாட்டலும் இருந்தால் குழந்தைங்க வந்து தங்களோட தனிப்பட்ட வழியில் அழகாக வளர முடியுங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். செரிப்ரல் பால்சினா என்னென்னா, குழந்தைங்களோட மூமெண்ட்ஸை பாதித்து மசில் டோன், சதையோட டோன் இருக்குல்லங்க, இப்படி நார்மலாக இல்லாமல் ஸ்பாஸ்டிசிட்டி, ரொம்ப ஒரு டைட்னஸ்ஸு இல்லை ஃப்ளாசிட், சம்டைம்ஸ் தொலை தொலைன்னு பண்ணிடுது. மசில் டோன் அதையும் பாதித்து, அப்புறம் போஸ்டர், நம்ம இப்போ போஸ்டர்னால் நிற்கிற விதம், நிற்கிறோம்ல, அதையும் பாதித்து ஒரு போஸ்டர் இம்பேலன்ஸாக பண்ணிட்டு ஒரு உடல் நிலையை பாதிக்கிற ஒரு கண்டிஷனாக இருக்குது. இது பெரும்பாலும் என்னென்னா பிறப்புக்கு முன்னாடி நடந்துருது, சரிங்களா? இல்லைன்னா பிறக்கிறப்போ நடந்துருது. இது வந்து மூளையில் சேதத்தை ஏற்படுத்துறதுனால தான் நடக்குது, சரிங்களா? ஒரு பிறக்கிறதுக்கு முன்னாடி கருவில் உருவாகிறப்போ டேமேஜ் டெவலப் ஆகிற பிரெயினுக்கு ஏதாச்சும் டேமேஜ் வந்துட்டாலோ, இல்லைன்னா ஜஸ்ட்டு முன்னாடியோ, இல்லைன்னா டியூரிங் பர்த் பிறக்கிறப்பவோ பிரெயினுக்கு டேமேஜ் வந்து இது மாதிரி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சிபி சில்ட்ரன் வந்து ஸ்டிஃப்னஸ் இருக்கும், அவங்களுக்கு ரொம்ப உடல் இறுக்கம் இருக்கும். அப்புறம் நடக்கிறதுல பிரச்சனை இருக்கும், நட பிரச்சனை இருக்கும். அப்புறம் டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், வளர்ச்சி தாமதமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அண்டு இதுக்கு சரியான அன்பும் உதவியும் இருந்தால் போதும், அவங்க மகிழ்ச்சியாக வ வ வளர முடியும், சரிங்களா? இப்போது அடுத்தது என்னென்னா, எல்லா குழந்தைங்களும் அவங்களோட சொந்த தனி நேரத்தில் அவங்களோட ஓன் பேஸில் தான் அது வந்து வளர்றாங்க. அப்போ சிலருக்கு வந்து உட்கார்றது, நடப்பது, பேசுறது போன்ற வளர்ச்சி வந்து தாமதமாகுது. இதைத்தான் வந்து டிலேடு மைல்ஸ்டோன்ஸ்னு சொல்கிறோம். எல்லா குழந்தைங்க ஒரு குறிப்பிட்ட வருஷ வயசில் குறிப்பிட்ட விஷயத்தை செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வயசுல நடக்கணும்னா அது நடக்காமல் இருக்கிறது, சரிங்களா? அப்போ தான் வந்து தவழ்றது இல்லை உட்கார்றது அந்த மாதிரி கொஞ்சம் டிலே ஆகிறது. அதான் டிலேடு மைல்ஸ்டோன்ஸ், தாமதமான ஒரு வளர்ச்சின்னு கூட சொல்லலாம், சரிங்களா? அடுத்தது மூணாவது வந்து ஆட்டிசம்னா என்னன்னு சொல்லிடுறேங்க. ஃபஸ்ட்டு செரிப்ரல் பால்சி சொன்னேன், ரெண்டாவது டிலேடு மைல்ஸ்டோன்ஸ் சொன்னேன், மூணாவது ஆட்டிசம்னா என்னன்னா, ஆட்டிசம்ங்கிறது குழந்தை எப்படி பேசுது, எப்படி கம்யூனிகேட் பண்ணுதுங்கிறதும், எப்படி பிஹேவ் பண்ணுது, பிறருடன் எப்படி உற உறவாடுது அப்படிங்கிறதும், அப்புறம் வந்து இதையெல்லாம் பாதிக்கிற ஒரு நிலை தான் இது. வந்து ஒரு நோய் கிடையாது. இது வந்து ஒரு வே ஆஃப் திங்கிங்கில் ஒரு டிஃபிகல்ட்டி, அது ஒரு வித்தியாசமான சிந்தனை முறைன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் இது, அதுதான் ஆட்டிசம். எப்படி பார்வை தொடர்பு இது ஆட்டிசம்ங்கிறது என்னென்னா, இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, பார்வை தொ தொடர்பை நம்ம பார்க்க பார்வை தொடர்பை வந்து தவிர்க்க ஆரம்பிச்சிடும். நேராக பார்த்தெல்லாம் பேசுறது கொஞ்சம் ட்ரபுளாக இருக்கும். அப்புறம் பேசுறதுல கொஞ்சம் தாமதமாக இருக்கும், ஸ்லோவாக தான் பேசுவாங்க, டிலேடு ஸ்பீச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ஒரு செயலை திரும்ப திரும்ப செய்யறது, ரிப்பிட்டேட்டிவ் ஆக்ஷன்ஸ் இருக்கும். அதை தவிர அவங்களோட பேருக்கு ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. பேர் போ கூப்பிட்டு அழைக்கிறப்போ அவங்க ரெஸ்பாண்டே பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு ஆட்டிசம் குழந்தையும் ஒரு தனித்துவமாக தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். Every autism child is unique and gifted in their own way. சரிங்களா? அடுத்தது இதுக்கான காரணம் என்னன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம தெரிஞ்ச காரணத்தை பார்க்கலாம். செரிப்ரல் பால்சி வந்து ஒரு பிறக்கிறப்போ ஆக்சிஜன் சரியாக கிடைக்காததும், அப்புறம் தாயோட உடல்நிலையினாலேயோ இல்லை வந்து இன்ஃபெக்ஷன்ஸ்னாலேயோ, அப்புறம் ப்ரீமெச்சூர் டெலிவரினால, முன்னாடியே டெலிவரி ஆகிறதுனால, இதனால எல்லாம் தான் வந்து செரிப்ரல் பால்சி வருது. வளர்ச்சி தாமதம், இந்த டிலேடு மைல்ஸ்டோன், டெவலப்மெண்டல் டிலே வந்து எப்படி வருதுன்னா, ஒரு ஊட்டச்சத்து குறைபாடுனால வந்துடுது. தசை வந்து இயக்கம் இல்லாத சூழல், அதாவது லோ ஸ்டிமுலேஷன்னால வந்துடுது. இல்லைன்னா சில பிற மெடிக்கல் ரீசன்ஸ்னாலேயும் வருது. அடுத்து ஆட்டிசத்தோட காரணம் இன்னும் ஃபுல்லாக வந்து தெரிஞ்சிக்கல. மரபணுவாக இருக்குன்னு சொல்கிறாங்க, அதாவது ஜெனட்டிக்ஸாக இருக்கும். இல்லைன்னா பிரெயின் டிஃப்ரென்சஸ், மூளையோட செயல்பாடில் இருக்கிற மாற்றம், அதுதான் முக்கியத்துவம் வகிக்குது. அப்புறம் பேரண்ட்ஸ் என்ன பண்ணலான்னு இப்போ நம்ம பார்க்கலாங்க. உங்கள் குழந்தைய அன்போட ஏற்றுக்கோங்க, அது number one. Accept your child with love. Number two வந்து ஆரம்பத்தில் தீவிரமான ஃபிசியோதெரப்பி பயிற்சி வழங்குறது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்க. அதை தவிர speech therapy, occupational therapy, behavioural therapy இதெல்லாமே கொடுக்கலாம். அப்புறம் ஒரு அமைதியான மற்றும் ஒரு ஸ்ட்ரக்சர்டு ரொட்டீன், ஒழுங்கான வாழ்வு அமைப்பை அவங்களுக்கு உருவாக்கி கொடுங்க. அப்புறம் சின்ன வெற்றி, செலிப்ரேட் ஸ்மால் அச்சீவ்மெண்ட்ஸ். சின்ன வெற்றியை பெரிதாக கொண்டாடுற ஒரு மனப்பக்குவம் இருக்கணும் உங்களுக்கு. அண்டு மற்ற குழந்தைகளோட கம்பேர் பண்ணிடாதீங்க, ஒப்பிட வேணாம். உங்கள் குழந்தையோட ஓன் வேர்ல்டு, அதனோட தனி உலகத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. Your child's வேர்ல்டை you understand, ஓகேங்களா? அப்புறம் இப்போ தாமதங்கிறது வந்து ஒரு டினையல் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. Delay is not denial. தாமதம் வந்தாலே வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் அர்த்தம் கிடையாது. ஒவ்வொரு குழந்தையிலையும் ஒரு ஒரு லைட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லைட்டை நம்ம சைனாக வைக்கிறது தான் நம்மளோட கடமையாக இருக்குது. சரியான பயிற்சியும் ச நல்ல ஒரு ஃபுட் உணவும் மகிழ்ச்சியான ஒரு சூழலும் அண்டு டைம் மேனேஜ்மெண்ட்டும் இதெல்லாம் வச்சு குழந்தைய நம்ம கற்பனைக்கு மேலே, பியாண்ட் அவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நம்ம உயர்த்தலாம். பயத்தை வந்து நம்பிக்கையால் நம்ம மாற்றிடலாம். குற்றம் சாட்டுறதை வந்து அன்பால் மாற்றிடலாம். அண்டு குழப்பத்தை வந்து உதவியால் நம்ம மாற்றிடலாம், சரிங்களா? Let's replace fear with hope, judgment with love and confusion with support, ஓகேங்களா? இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணும்னா கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.